யாரோ ஒருத்தர் வந்திருக்கீங்க. யாரு? ஹலோ, யார் வந்திருக்கீங்க? ஹாய், 5 பேர் வந்திருக்கீங்க. 5 பேர் வந்திருக்கீங்க, ஆனால் கமெண்ட் 2 பேர் தான். கார்னியல் எவனோ அல்ல நான். Thank you bro, thank you bro. Corneal like done. Okay, thank you. Manu hi darling, எப்படி இருக்கீங்க? சூடு சுடு எல்லாம் ஆரம்பித்தா என்ன? மத்தியானம் ரொம்ப கோபமாக இருந்தீங்க. Corneal beautiful, thank you bro, thank you bro. அப்பா, thank you thank you thank you thank you. இப்படி வத வதன்னு கொட்டினா நான் எப்படி படிக்கிறது? 52 பேர் இருக்கீங்க. புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற reels and comedy videos live எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கவி அரசன் ஹாய்.
சுந்த குருசாமி, நீ ஒரு ஆரம்பிக்கையிலே எப்படி வராங்க பாருங்களேன். இவங்கெல்லாம் நாங்கள் என்னங்க பண்ணுறது, நீங்களே சொல்லுங்கள். கலிராஜன் ஹாய். ஆரம்பிக்கும் போதே இப்படி வந்தீங்கன்னா எனக்கு கோவம் வரும். ஜெகநாத் தாஸ் ஹாய் அக்கா. பிபி மனோ அண்ணா, அந்த பிளாஸ்டிக் பூவெல்லாம் தூக்கி பின்னாடி போடு. எனக்கு பிடிச்சிருக்கு ப்ரோ, எனக்கு பிடிச்சிருக்கு இந்த பூ. Jagannath Odisha, Odisha Jagannath hi. V Siva hi. என்னடா இப்போ தான் திட்டினா சுந்தர் குருசாமி, அதுக்குள்ளே பிளாக் பியூட்டி கியூனா. இவன்லாம் சோத்தை திங்கிறானா வேற எதையாவது திங்கிறானான்னு எனக்கு சத்தியமாக தெரியல. செல்வ செல்வம் ஹாய், அழகா சிரிக்கிறீங்க. கிங்கு குமார். 67 பேர் இருக்கீங்க. புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியும் இரவு 10 மணிக்கு லைவ் இருக்குது. ரெண்டாவது, நான் போகிற ரீல்ஸு அண்டு காமெடி வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணுன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கார்னியல் கோபமாக பேசக்கூடாது, தப்பான கமெண்ட் படிக்காதீங்க, கோபப்படாத, இருந்தால் லைவை கட் பண்ணுங்க. Thank you bro, thank you bro. Gopika like done Don. டாவுக்கு பக்கத்தில் துணைக்கால் போட்டுட்டீங்க சிஸ்டர். டான் இல்லை டன். சுரேஷ் ஹாய் அக்கா, I am from என்ன ஊர் போட்டிருக்குறாங்க? Malaysia and I am your என்ன பிக்கெட் ஃபேனா? என்னோட ஃபேனா நீங்கள்? Very very thank you bro, ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. எனக்கு ஃபேன்ஸ் மலேசியா வரைக்கும் இருக்குதா? வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் நம்புகிறேன். பெங்களூர் ஹாய். செல்வ செல்வம், என்னோட ஊர் கைமுட்டி கிராமம், உங்கள் ஊர் என்ன சொல்லு? Coimbatore bro. Jai Ganesh hi. Mohammed நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். Zareen like done, thank you sister. Kalirajan லைவ்ல என்ன காட்டுவீங்க ஆண்டி? ஐயோ அப்பா, என்ன தம்பி உனக்கு காட்டணும்? தம்பி கலிராஜன், உனக்கு என்ன காட்டணும்? நீ என்ன எதிர்பார்த்து நான் இந்த லைவுக்கு வந்த? முதல்ல டைட்டில் என்ன போட்டிருக்கேன்? நல்லதையே பேசுங்கன்னு சொல்லி போட்டிருக்கேன். படிக்க தெரியுமா தெரியாதா? இதில் கெட்ட கேடு என்னையே சொல்ல வேண்டியது. உனக்கு படிக்க தெரியுமா படிக்க தெரியாதான்னு. எனக்கு படிக்க தெரியும், உனக்கு படிக்க தெரியுமா? டைட்டில் என்ன போட்டிருக்கேன்? நல்லதையே பேசுவோம். நண்பர்கள் அனைவரும் வாருங்கள். இரவு வணக்கம். டீசெண்டாக எழுதியிருக்கேனா? டீசெண்டாக நீங்களும் பேசுங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது. இதே மாதிரி சிரித்த முகத்தோட லைவை ஒரு மணி நேரம் கொண்டுக்கிட்டு போகலாம். சரிங்களா? ஒரு மணி நேரம் லைவ் இருக்குது, 11 மணி வரைக்கும் பேசுவோம். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் பேச சொன்னால் கூட நான் பேச மாட்டேன், லைவை முடிச்சுட்டு ஓடிடுவேன். சரிங்களா? Mustafa hi sister, I am Kerala அக்கா. Thank you bro, thank you bro. Srinivasan hi, how are you dear friend? Thank you bro. என்ன Mantu Kumar hi beauty friends, how are you? I fine. Palpandi அப்பா நீ லைவா கட் பண்ணுற மாதிரி இல்லை. அப்படியா? கண்டுபிடிச்சிட்டியா? கண்டுபிடிச்சிட்டியா நீ? நவீன், நவீன் தாத்தா நல்லா இருக்கீங்களா தாத்தா? வீட்டில் பாட்டி எப்படி இருக்காங்க? சாப்பிட்டாங்களா? சரி சரினி ஹாய் அக்கா. பாலமுருகன் அக்கா சென்னையிலிருந்து. நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ. ராம்குமார் ஹாய். வேல்முருகன் செம்ம அழகாக இருக்கீங்க. நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ. முத்தையா முருகேஸ்வரி ஹாய் அக்கா. நியூ சப்ஸ்கிரைபரா நீங்கள்? Thank you, நன்றி நன்றி. புதுசாக யாராவது வந்து லைவ் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய 650 வீடியோ போட்டிருக்கீங்க ஷார்ட்ஸு, எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷப்படுங்க. உங்களுக்கு போர் அடிக்குதுன்னா என்னோடய வீடியோக்குள்ளே வாங்க, வந்து பாருங்கள், சந்தோஷமாக சிரிங்க, என்ஜாய் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. மறக்காதீங்க, லைக் போட மறக்காதீங்க, கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. கார்னியல் ப்ரோ, ஓ நீங்கள் ப்ரோன்னு சொல்லக்கூடாது சொல்லியிருக்கீங்கல்ல. கார்னியல் ஃப்ரெண்ட் டானா மாறாதீங்க.
நான் மாறல ஃப்ரெண்டு, நான் மாறல. என்னை மாற்றாமல் இருக்க வேண்டியது உங்களுக்கு. நான் வந்து இது கொடுக்கட்டுமா? எனக்கு கெட்ட கெட்ட கமெண்ட் வந்துச்சுன்னா நீங்கள் ஸ்பானர் கொடுக்குறேன், நீங்கள் டெலிட் பண்ணிடுறீங்களா? நான் படிக்க லேட் ஆயிடுச்சுன்னா கீழே கமெண்ட் வந்து கெட்ட கெட்ட கமெண்ட் போடுவாங்கல்ல, அதை நீங்கள் டெலிட் பண்ணிடுறீங்களா? மத்தியானம் 2 பேத்துக்கு கொடுத்தேன், அவங்க வரவே இல்லை பாருங்கள். உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் டெலிட் பண்ணிடுறீங்களா? எனக்கு முன்னாடி நீங்கள் படித்து அக்காவை டென்ஷன் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணுன்னா கெட்ட கெட்ட கமெண்ட் வரதை டெலிட் பண்ணி விட்ருங்க. பிபி மனோ, என்ன டார்லிங் இன்னைக்கு ஓவரா பவுடர் போட்டியா? ரொம்ப சிவப்பாக தெரிகிறாய். நோ ப்ரோ, நான் பவுடரே யூஸ் பண்ணல. இங்கே பாருங்க, ஏதாவது கொஞ்சம் சேஞ்சு தெரியுதா பாருங்க. நான் அழிக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு என்னோடய ஃபேஸ்லேருந்து ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் அழியுதான்னு பாருங்களேன். நேச்சுரலாக இருக்கேன் நான். எதுவுமே அழியாதுங்க பாருங்க, எதுவுமே அழியாது, எதுவுமே அழியாது, அப்படியே தான் இருக்கும். நேச்சுரலாக இருக்கேன். இங்கே ஒரு பொட்டு, இங்கே ஒரு பொட்டு, இங்கே ஒரு லைட்டாக ஒரு லிப்டிக்கு, அப்புறம் வந்து தோடு ஜிமிக்கி போட்டிருக்கேன். அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நெக்லஸ் போட்டிருக்கேன், அவ்வளோதான். அப்புறம் பூ வச்சுருக்கேன். அப்புறம் சுடிதாரில் வருவேன், இன்றைக்கி சேலை கட்டியிருக்கேன், அவ்வளோதான். பார்த்தீங்களா, பவுடரே போடலை, நேச்சுரல் பேஸ் என்னோடது. You are negative Ramkumar, negative வந்து திருச்சி ப்ரோ. எம்எம்கேஎம் உங்கள் necklace super ma'am, thank you Prabhu. எதுக்கு ப்ரோ அதெல்லாம் எடுத்து காட்ட சொல்கிறீங்க? அது பக்கத்துலேயே தான் டெய்லியும் வீட்டுக்குள்ளே போடுவேன். வீட்டுக்குள்ளே நான் போடுறது தான், கையிலே தான் இருக்குது. பிரபு எதுக்கு செருப்பு எடுத்து காட்டுன்னு சொல்கிறீங்க? தெரிஞ்சுக்கலாமா? என்ன ஓ இவ கோவப்படாமல் லைவில் பேசிகிட்டு இருக்கிறாளே, இவளை கோவப்படுத்தி பார்க்கலாம், செருப்பை எடுத்து காட்டுன்னு சொன்னால் இவ கோவப்படுவா அப்படின்னு தானே. இன்னைக்கு கோவப்படுற மூடில் நான் இல்லை. I am very happy, happy மூடில் இருக்கேன் நான். MMKM hi Sasi. MMKM how are how Sasi? என்ன ஹவு நெனா மாடா? எம்எம்கேஎம் சூப்பராக இருக்கீங்க. எம்எம் ஓ Saranraj hi sweetie hi. MMKM உங்கள் தோடு சூப்பர், thank you. King Kumar நீங்கள் ரொம்ப அழகு தேவதை, thank you bro, thank you bro, நன்றி ப்ரோ.
மனு டார்லிங், நான் மலேசியாவில் உனக்கு ஒரு ரசிகர் மன்றம் திறக்கலாம் என்று இருக்கேன். அப்படியா ப்ரோ? நான் அந்த அளவுக்கு ஒர்த்துன்னு நினைக்கிறீங்களா ப்ரோ? நான் ஒரு சும்மா, நீங்கள் என்னை அந்த அளவுக்குலாம் போய் தூக்கி வைக்காதீங்க ப்ரோ. எம்எம்கேஎம் உங்கள் saree super ma'am, thank you. MMKM கருப்பு வைரம் சசி, thank you, நன்றி. ஏதோ குட்டுன்னு போட்டுக்கிறாங்க. பிரேக் ஏதோ வெயிட்டா ஏதோ போட்டுக்கிறாங்க, குட்டுன்னு போட்டுக்கிறாங்க. Thank you, நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ. முத்தையா முருகேஸ்வரி ஹாய். எஸ்கவர் லைக் போட்டு விடுறேன். திருச்செந்தூர் அந்தோணி சேவியர், நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ. முத்தையா முருகேஸ்வரி ஹாய். முத்தையா முருகேஸ்வரி ஹாய். கார்னியல் விடுங்க, அதிகம் பேசாதீங்க. கொழுப்பை பார்த்தீங்களா நம்ம ஃப்ரெண்டுக்கு, கார்னியல் ஃப்ரெண்டுக்கு. என் ஃப்ரெண்டு தானே நீங்கள். 84 பேர் இருக்கிறாங்க, திடீர்னு குறைஞ்சிடுறாங்க. 82 பேர் இருக்கிறாங்க, திடீர் திடீர்னு டக்கு டக்குன்னு ஓடி போயிறாங்க, ஏன்னே தெரியலங்க. கல்ராஜ் டில் டில் எனக்கு வரலை ஆன்ட்டி. டைட்டல் வரலையா? வரலைன்னா போய் முதல்ல பார்த்துட்டு வா, வெளியில் போய் முதல்ல பார்த்துட்டு வா. Muthaiah Murugeswari come over. ஆல்னு bye hi hi. Muthaiah Murugeswari hi sister. ஆல்னு bye hi. Syed Sadiq super. Raj யோகோ ராஜ் வணக்கம். தலைவி தலைவலி தலைவியா தலைவலியான்னு தெரில, தலவி அப்படின்னு போட்டிருக்காங்க. தலைவினா என்ன? ஜெயராம் சுரேஷ் மலேசியாவில் மணி 12:45 இரவா ப்ரோ? இரவு 12:45? இவ்வளோ நேரம் கழிச்சு வேலை முடிஞ்சிட்டு வந்து என்னை பார்த்துட்டு இருக்கீங்களா லைவில்? என் லைவுக்காக டெய்லியும் காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்னைக்கு தான் வரீங்களா ஜெயராம்? நேற்றுக்கு வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சிஸ்டரை டெய்லியும் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய ரீல்ஸ் நிறைய போட்டிருக்கேன், காமெடி போட்டிருக்கிறேன். மறக்காமல் எல்லோரும் பாருங்கள், சிரிங்க, ரசிங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் போடுங்க, சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோஸை பார்க்க சொல்லி உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி விடுங்க, ஷேர் பண்ணுங்கள். பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா? செல்வம் செல்வம் ஹாய்.
இது என்ன பேர்? ஹாய் எம்எம்கேஎம் புட்டு super Sasi. Thank you thank you bro. உங்கள் செயின் சூப்பர். இது தாலி செயின் ப்ரோ. My திருமாங்கல்யம். வித்தவுட் செயின்னு நினச்சிக்காதீங்க. My Thirumangalyam. Okay. MMKM சாப்பிட்டீங்களா மேம்? சாப்பிட்டேன். இன்னைக்கு தோசை, தோசை அண்டு சாம்பார். இன்னைக்கு வாய்க்கு நல்லா விளங்குச்சுங்க. சாம்பார் வாசம் நல்லா ஹோட்டல் சாம்பார் மாதிரி வாசனையாக நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்டேன். சீம கத்திரிக்காய் சாம்பார். ஆல்னோ பாய் ஹாய். நவீன் நல்லா இல்லை தாத்தா. நீ நல்லாவே இல்லை தாத்தா. நீ பாட்டியை விட்டுட்டு லைவுக்கு வர்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை நவீன் தாத்தா. நான் என்ன தாத்தா பண்ணுவேன்? செல்வ செல்வம் சிஸ்டர், பெண்களுக்கு பிடிச்சது என்னன்னு எழுதியிருக்காங்க. பெண்களுக்கு நிறைய நகை பிடிக்குங்க. நகையை ரொம்ப பிடிக்கும். நகையை நான் ரொம்ப லைக் பண்ணுவேன். அது கவரிங்காக இருந்தாலும் சரி, வெள்ளியாக இருந்தாலும் சரி, கோல்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் I like jewel one first. Syed Sadiq லைல கமெண்ட்டு போட்டாதான் பேசுவீங்களா? லைக்கு பண்ணிட்டேன் சொன்னால் பேச மாட்டீங்களா? பேசுவேன் ப்ரோ. உங்ககிட்டலாம் பேசாமல் வேறு யார்கிட்ட ப்ரோ பேச போகிறேன்? கண்டிப்பாக பேசுவேன். சாப்பிட்டீங்களா bro? Tamilarasu hi. Surya Surya hi. Kapil Kapil எனக்கு இது தேவையில்லை ப்ரோ. பாலமுருகன் கபில் அக்கான்னு போட்டிருக்கீங்க, படிச்சிட்டேன். சரிங்களா? உங்கள் கமெண்ட்டு. மற்ற கமெண்ட்லாம் நான் படிக்க மாட்டேன், சரியா? மற்ற கமெண்ட்லாம் எனக்கு பிடிக்காத கமெண்ட்லாம் போட்டிங்கன்னா நான் படிக்க மாட்டேன். யாருப்பா? ஒரு நிமிஷம் இருங்க, வரேன். லைவை கட் பண்ணிட்டு வரேன்.